உலகம் முழுமைக்குமான வாழ்வியல் நெறிகளை தொகுத்து கூறும் நூல் திருக்குறள். திருக்குறள் திருக்குறள் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. வையகம் தழைத்து வாழ எழுதப்பட்ட அறநூல் கருதப்படும் நூல் எது? திருக்குறள். திருவள்ளுவர் பொருட்பாலின் முதல் இருபத்தி ஐந்து அதிகாரங்களிலும் ஒளியியல், அங்கவியல் போன்ற அதிகாரங்களும் அரசியல் கருத்துக்களை உள்ளட உள்ளனர். எந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அறிவுரைகளை அமைச்சர்கள் பின்பற்றி நடந்தால் நாடு நலமுறும் என்று திருவள்ளுவர் கூறியுள்ளார்? இறைமாட்சி. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் ஒன்பது. திருக்குறளில் உள்ள அனைத்து குறள்களுமே டேஸ் என்னும் வெண்பா வகையை சேர்ந்தவை. குறள் வெண்பா. திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உடைய இயல் டேஸ் ஆகும். ஊழி ஊழியியல். திருக்குறளின் முதற்பாலாகிய அறத்துப்பாலில் மொத்தம் டேஸ் அதிகாரங்கள் காணப்படுகின்றன. முப்பத்தி எட்டு. திருக்குறளின் நூலமைப்பானது டேஸ் என்ற எண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதத்தில்தான் அமைக்கப்பட்டுள்ளது. ஏழு. ஐரோப்பிய மக்களுக்கு லத்தீன் மொழியில் டேஸில் திருக்குறளை அறிமுகப்படுத்தியவர் வீரமாமுனிவர் ஆவர். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. திருக்குறளில் ஏழு என்ற சொல் டேஸ் குறட்பாக்களில் எழுதப்பட்டுள்ளது. எட்டு. திருக்குறளில் டேஸ் என்ற சொல் பயன்படுத்தப்படவில்லை. தமிழ். திருக்குறள் நூலானது முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூன்று. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை முன்னூற்றி எண்பது. திருக்குறள் பொருட்பாவில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை எழுநூறு. திருக்குறள் காமத்துப்பாலில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பது. திருக்குறள் அதிகாரத்தில் தொடங்கி ஆ ஆகரத்தில் தொடங்கி டேஸில் முடிகிறது. நாகரத்தில். திருக்குறளில் உள்ள ஒவ்வொரு குறளும் டேஸ் அடிகளால் டேஸ் சீர்களை கொண்டுள்ளது. இரண்டு அடிகளால் ஏழு சீர்களை கொண்டுள்ளது. திருக்குறளில் ஏ தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழில் எத்தனை எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை? முப்பத்தி ஏழு. திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்களின் பெயர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் எது? நெருஞ்சிப்பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? குன்றிமணி. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை? பனை, மூங்கில்.
திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஓரெழுத்து எது? நீ. திருக்குறளில் ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் எவை? லி ங. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி. யு. போப். திருக்குறள் உரையாசிரியர்களுள் பத்தாவது உரையாசிரியர் யார்? பரிமேலழகர். திருக்குறள் நரிக்குறவர் பேசும் டேஸ் மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. வக்போலி. உலகிலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூல்களில் திருக்குறள் டேஸ் இடத்தை வகிக்கிறது. மூன்றாவது இடத்தை. திருவள்ளுவர் டேஸ் வலியுறுத்து வலியுறுத்தியுள்ள அரசியல் சிந்தனைகளில் அறநெறியே முதன்மையான இடத்தை பெறுகிறது. பொருட்பாவில். தினையளவு போதாச் சிறுபோல் நீண்ட நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தல் என்ற திருக்குறளின் பெருமையை கூறியவர் கபிலர். உள்ளுதோ ருள்ளுதோ ருள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்ற திருக்குறளின் பெருமையை கூறியவர் மாங்குடி மருதனார். அரசுக்கு பல வழிகளிலே வந்த வருவாயை திரட்டி ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதை டேஸ் என்கிறார் வள்ளுவர். ஈட்டல். ஒரு மன்னன் பொருள் வரும் வழிவகைகளை பெருக்க வேண்டும் என்பதை டேஸ் என்ற சொல்லால் குறிப்பிடுகிறார் வள்ளுவர். இயற்றல். ஒரு மன்னன் தனது அரசின் வருவாயை பெருக்கும் துறையிலும் வரவு செலவு திட்டத்திலும் வல்லவனாக விளங்க வேண்டும் என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? இறைமாட்சி. எந்த நாட்டில் உள்ள அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகைகளில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது? வெனிசுலா. இங்கிலாந்து நாட்டிலுள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் டேஸ் வகை டேஸ் வைக்கப்பட்டுள்ளது. விவிலியத்துடன். திருக்குறளின் பெருமைக்கும் சிறப்புக்கும் சான்றாக திகழும் நூல் திருவள்ளுவ மாலை. இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டிற்கான திருவள்ளுவர் ஆண்டு எது? இரண்டாயிரத்தி ஐம்பது. திருக்குறள் ஓர் டேஸ் நூலாகும். மதசார்பற்ற நூலாகும். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி. யு. போப். லத்தீனில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரெல். பிரெஞ்சில் மொழிபெயர்த்தவர் ஏரியல்.